Trap கிட்ட வாடா.
வண்ட வண்ட வா. இப்போ நாங்கள் போட்டுட்டாங்க.
ஓடி போயிடுச்சா?
அப்படியே மெதுவாக போயிடு. ஸ்பீடல் தெரு, மெதுவாக ஸ்பீடில். Okay, finally we got some fishes. இங்கே காட்டு, மேலே காட்டேன். ஓகே, போடுங்க பாருங்க, உள்ளே போடுங்க.
இந்த சைஸ் மீன் தானே வளரும்.
ம் ஓகே, கொஞ்சம் கேன்சல் விட வேண்டியதான்.
ஜிலேபி கண்டைகள் அதுதான்.
நல்லா இருக்குது. ஓகே, அடுத்தது
இந்த சைஸ் மீன் பிடிச்சதா நீங்கள் வளர்த்த முடியும். அதுக்கே பிடிச்சிங்கனாக்கா அவ்வளோதான், வேஸ்ட் ஆஃப் டைம்.
எங்களுக்கு இதான் சிக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ட்ராப் ரெடி பண்ண போகிறோம். அங்கேயே போடு பாசந்தர்.
ம்.
ஸோ இவ்வளோ மீன் கழட்டிட்டு போகிறப்போ கைஸ். ஓகே, பால்சன் ரெடி ஆகிட்டார். போடுங்க. ஆ, அப்படியே விட்டுரு. ஒரு அமைதியாக இருக்குது பாரு, ஒரு காற்று கூட வீச மாட்டேங்கிறா. எச்சரிக்கை, இங்கே மீன் தடை செய்யப்பட்டுள்ள பகுதி. <laughs> ஆனால் மீன் பிடிச்சிட்டுக்கிறோம். குட்டி மீன் தான், பெரிய மீன் இல்லை கைஸ்.